நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திலிருந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியாயிருக்கு, எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தில் ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. மொத்தமாக முப்பத்தி நான்கு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர் பிரிவை பொறுத்த வரைக்கும் டிராஃப்ட்மேன் ஒரு காலி பணியிடமும், எலக்ட்ரிஷியன் மூன்று, ஃபிட்டர், மெக்கானிக், ஒயர்மேன் மற்றும் கிளரிக்கல் அசிஸ்டன்ட் பதினேழு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெற்றிருக்கு பெற்று வெளியிட்டிருக்காங்க. இந்த பிரிவுகள் அனைத்திற்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் ஐடிஐ அல்லது இளநிலை தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் இளநிலை தேர்ச்சி பெற்றவர்கள் கிளரிக்கல் அசிஸ்டன்ட் காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் முப்பதாயிரம் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஜூனியர் இன்ஜினியருக்கு பிரிவை பொறுத்தவரைக்கும் சிவில், மெக்கானிக், எலக்ட்ரிக்கல் என மூன்று பிரிவுகளில் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிவில் ஐந்து காலி பணியிடம், மெக்கானிக்கல் ரெண்டு, எலக்ட்ரிக்கல் ஒன்று. கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் டிப்ளமோ பயின்றிருக்க வேண்டும். சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் முப்பத்தி எட்டாயிரம் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்சமாக முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியின் அடிப்படையில் விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் என்எல்சி இந்தியா டாட் இன் என்ற இணையதளத்தில் வரும் இருபத்தி நான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும்.